சமீப காலமாகவே வந்துக்கிட்டு சிறந்த முடிவுகளையும் சிறந்த நடவடிக்கைகளையும் எடுக்கிறத பார்த்து அமெரிக்கா, பாகிஸ்தான் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இந்தியாவை எதிர்த்து நிற்கக்கூடிய சில நாடுகளுக்கு இதுதான்டா ஒரு எச்சரிக்கை மணி, உங்களுக்கு பார்த்து கவனமாக இருந்துக்குங்க அப்படிங்கிற அடிப்படையில் பல முடிவுகளையும் பல நடவடிக்கைகளையும் இந்தியா எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த ஒரு தகவலை தான் நம்மளுடைய வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாமுத்துக்குமார் யூடியூப் சேனலை வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. என்ன ஒரு விஷயம்னா, டே இந்தியா, உன்னை எப்படியாவது பயப்படுத்தி உன்னை என்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்னு நான் ஆசைப்படுற மாதிரி தான் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து உனக்கு எதிராக நான் திருப்பி விட்டேன், உன்னை பயமுறுத்தினேன். ஆனால் நீனா வந்து இதை கண்டுக்கிடவே கண்டுக்கிடாம பயப்படாமல் நீ ஒரு பாதையாக நீ ஒரு ட்ராக் எடுத்து போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அமெரிக்கா வந்து தலையில துண்டை போட்டு அப்படியே உட்காந்துருச்சு. அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு உதாரணம் என்னன்னா, சமீபத்தில் சீனாவில் நடந்த உச்சநிலை மாநாடு, இந்த SCO உச்சநிலை மாநாட்டில் வந்துக்கிட்டு மோடி ஒவ்வொரு காய் நகர்த்ததும் பார்த்த அமெரிக்காவும் சரி உலக நாடுகளும் சரி, அந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அங்க அத்தனை நாட்டு தலைவர்களும் நோட்டீஸ் பண்ணது, ஃபோக்கஸ் பண்ணது மூன்றே மூன்று தலைவர்கள் தான். இந்த உச்சநிலை மாநாட்டை நடத்தின சீனா அதிபர் மற்றும் மோடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா அதிபர் புதின், இந்த மூன்று பேருடைய அந்த ஒரு உறவு முறை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து தான் வந்து உலக தலைவர்களே வந்துக்கிட்டு மிரண்டு போனாங்க. அதற்கு ஒரு விதிவிலக்கு கிடையாது அமெரிக்காவும். இங்க என்ன நடந்துச்சுன்னா, அந்த மூன்று நாட்டு தலைவர்கள் சந்திச்சு இந்த காணொலியும் போட்டோஸ் வந்துட்டு வைரலானதை பார்த்து அந்த நாட்டோட, அதாவது அமெரிக்க நாட்டின் அதிபருடைய ஃப்ரெண்டு, அதாவது பொருளாதார பாதுகாப்பு ஆலோசகரான பீட்டர் நவோரா வந்துக்கிட்டு ஒயிட் ஹவுஸ் முன்னாடி செய்தியாளர் சந்திச்சப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா உலகத்தோட சர்வாதிகார நாடான ரஷ்யா மற்றும் சீனாவோட வந்து கைகோர்த்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது நல்லது கிடையாது, கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள்ட்ட தன்னுடைய ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்தியாவோட எதிரியான பாகிஸ்தானுக்கு உதவக்கூடிய வகையில வந்து பல அணு ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணக்கூடிய சீனா, அந்த சீனாவோட வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நட்பு வச்சுக்கிட்டு இருக்கு இந்தியா. இது இந்தியாவுக்கு வந்து ஒரு பாதகமாக தான் முடியும். இது போக சீனா வந்து இந்திய எல்லையை ஆக்கிரமிப்பு பண்றது அப்படிங்கிற ஒரு பல விஷயங்கள் ரொம்ப நாளாவே வந்துக்கிட்டு பனிப்போர் மற்றும் நேரடி போர்களில் வந்து இரு நாடுகளுக்குமே வந்துக்கிட்டு ஒரு உறவு முறை பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியா வந்து திரும்ப திரும்ப சீனாட்ட போய் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க. இது போக வந்துக்கிட்டு மோடியோட கேரக்டர் என்னால் புரிஞ்சுக்கிடவே முடியல. அதாவது சீனாவில் இருக்கக்கூடிய பல எண்ணெய் சம்பந்தப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் அவங்க உள்ள பிஸ்னஸ் மேனோட வந்துக்கிட்டு மோடியும் சரி சீனாவும் சரி ரெண்டு பேருமே வந்துக்கிட்டு வர்த்தக ரீதியிலான பல அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறப்ப மோடியோட கேரக்டரை என்னால் வந்து சிந்திக்கவே முடியல, அனலைஸ் பண்ணவே முடியல சொல்லி இந்த பீட்டர் நவோரா வந்து சொல்லியிருக்காரு. இந்த பீட்டர் நவோரா யாருன்னு தெரியுமா? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியர்கள் முட்டாள்தனமானவங்க, இந்தியர்கள் திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த உலக அளவில் வந்துக்கிட்டு ஒரு பதிவாக போட்டவர், சொன்னவர். அது போக வந்துட்டு மோடி வந்து மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னவர். இதற்கு மேலே நம்ம இந்தியாவுக்குள்ள வேணும்னா வந்துக்கிட்டு ஜாதி மதத்தை வச்சு அரசியல் பண்ணலாம். ஆனால் அமெரிக்கா இருக்கக்கூடிய இந்த பொருளாதார பாதுகாப்பு ஆலோசகர் பீட்டர் நவோரா வந்துக்கிட்டு, அதாவது பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள வச்சுக்கிட்டு நம்மளுடைய உள்நாட்டு அரசியலை வந்து ஒரு மாதிரி வந்துக்கிட்டு கொலாப்ஸ் பண்ண பார்த்தாரு. அது போக இந்த மாதிரி விஷயத்துக்கு மேலே அப்பாற்பட்டு, அதாவது இந்தியா நீங்கள் வந்துக்கிட்டு ரஷ்யாவோட வச்சிருக்கக்கூடிய வர்த்தகம், இந்த கச்சா எண்ணெய் வாங்குறத நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா 25% வந்து கண்டிப்பாக டொனால்டு ட்ரம்ப் வந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுப்பாரு. அதனால் வந்துட்டு உங்கள் மேலே விதிக்கப்பட்ட 50% வர்த்தக ரீதியான வரிகள் 25% குறைக்கப்படும். தயவு செஞ்சு நீங்கள் அமெரிக்கா கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டுருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட பீட்டர் நவோராவுக்கு இன்னைக்கு எங்கே எரியுது? எஸ், எரியுது. ஏன்னா இங்கே வந்து மோடி, புடின் மற்றும் சீன அதிபர் எல்லா பேருமே சேர்ந்துக்கிட்டு நமக்கு ஆப்போசிட்டா திரும்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பீட்டர் நவோரா தலை மேல துண்டை போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் சாஞ்சிருக்காரா. இவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர்ல சீனா வெற்றி அடைந்ததை கொண்டாடும் வகையில வந்துக்கிட்டு 26 நாட்டு தலைவர்கள் முன்னாடி சீனாவோட ராணுவ மரியாதையை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. அதற்கு வந்துக்கிட்டு அங்கே தங்கியிருக்காங்க. யார் யார் தங்கியிருக்காங்க? 26 நாட்டு தலைவர்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் இருக்கார் இல்லையா, அவரும் சரி, மோடி அதாவது ரஷ்ய நாட்டு அதிபர் புடினை வந்து தங்கியிருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு ஏற்கனவே இந்த உச்சிநிலை மாநாட்டில் மோடி, புடின் மற்றும் சீன அதிபர்கள் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு போகிறப்ப வந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானை கண்டுக்கிடவே இல்லை. அந்த கடுப்பில் வந்துக்கிட்டு புடின் அவர்கள்ட்ட வந்துக்கிட்டு பாகிஸ்தான் பிரதமருக்கு வந்து ஒரு தூது விட்டுருக்காரு. நான் உங்ககிட்ட பேசணும், டைம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து தூது விட்டுருக்காராம். அப்போ புடின் வந்து சொல்லியிருக்காரு, சரி நீங்கள் வந்து நம்மளுடைய பாரம்பரிய தோழமை தோழரே, கண்டிப்பாக வந்துட்டு உங்ககிட்ட பேசாமே அப்படிங்கிற மாதிரி வந்து நேரம் ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அப்போ போய் புடின்ட்ட பேச போன பாகிஸ்தான் பிரதமர் வந்துக்கிட்டு எடுத்த உடனே வந்துக்கிட்டு எனக்காக நேரம் ஒதுக்கிய வைக்கி ரொம்ப நன்றி மிஸ்டர் புடின் அவர்களே, நீங்கள் வந்து இந்தியா கூட வச்சிருக்கக்கூடிய அந்த நட்பு உறவுகளுக்கு வந்து மிகப்பெரிய நான் மதிப்பு தரேன். அது மாதிரி பாகிஸ்தான்ட்டையும் கொஞ்சம் வந்து உறவுகள் வச்சுக்கோங்க, எங்களுடைய ரொம்ப அந்யோன்யமாக இருங்க, அப்புறம் தான் வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு எங்களை வந்து பார்த்தா ஒரு கௌரவமாக நாடு மாதிரி தெரியுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, இந்தியா மாதிரி நாங்களும் வந்து உங்ககிட்ட என்ன வாங்குறோம், கச்சா எண்ணெய்னா வாங்குறோம், எங்களுக்கு வந்துக்கிட்டு உங்களுடைய உறவுகள் தேவைப்படுது, தயவு செஞ்சு நம்மளுடைய உறவுகள் ரொம்ப வலுப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு தான் வந்துக்கிட்டு புடின் அவர்கள் வந்துக்கிட்டு நீங்கள் நம்மளுடைய பாரம்பரிய தோழமை, அதனால் வந்துட்டு கவலைப்படாதீங்க, நவம்பர் மாதம் வந்துக்கிட்டு ரஷ்யாவுக்கு வந்துருங்க, மாஸ்கோவுக்கு வந்துருங்க அப்படிங்கிற ஒரு பதிலை வந்துக்கிட்டு நம்ம பாகிஸ்தான் பிரதமர் கொடுத்துருக்காரு. உடனே இந்த பாகிஸ்தான் பிரதமர் வந்து நான் புதினை சந்திச்சுட்டேன், புதின் வந்து என்ன நவம்பர் மாதம் வந்துக்கிட்டு ரஷ்யாவில் மாஸ்கோவுக்கு வர சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்தியாளர் கூட்டத்துக்கு முன்னாடி சொல்லி அவர் பெருமைப்பட்டுக்கிறாரு. இதை தாண்டி ஒரு விஷயம் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த ராணுவ மரியாதை நடந்துச்சு இல்லையா, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி உலக நாட்டு தலைவர்கள் அத்தனை பேருமே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் டொனால்ட் ட்ரம்ப் வந்துக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவருக்கு என்ன ஒரு காண்டாச்சுன்னு தெரியலங்க. டக்குன்னு ட்ரம்ப் வந்து என்ன இன்னைக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு, இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காருன்னா, சீனாவோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க ராணுவ வீரர்கள். அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் இன்னைக்கு நீங்கள் வந்து ராணுவ மரியாதை மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. இது அமெரிக்காவுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய ஒரு சதி. இந்த ஒரு விஷயத்துக்காக வந்துக்கிட்டு அதாவது ரஷ்ய நாட்டு அதிபர் புடினும் சரி வடகொரிய அதிபரும் இங்கே வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் கலந்த ஒரு எதிர்ப்பை காட்டுறது மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இனி வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு ட்ரம்ப் என்ன மாதிரி செயல்பட போறாரு, இதற்கு பதிலடி வந்து எப்படி சீனா கொடுக்க போகுது, இதற்கிடையில வந்துட்டு மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வந்து எவ்வாறு செயல்பட போறாங்க, இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்பை பத்தி கண்டிப்பா அடுத்த தகவல்களை கண்டிப்பா வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இதுல ஏதாவது பிரயோஜனமான விஷயமா இருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.